ஸ்டார் ஹெல்த் முகவர்களுக்கு என் அன்பு வணக்கம். ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள், பயன்கள், பெனிஃபிட்ஸை பற்றி நமக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ இதை தான் போய் நம்ம வந்து கிளைண்ட்ஸ்டையும் சொல்கிறோம், ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய முகவர்கள் என்கிட்ட வந்து கேட்குறது, சார் அவங்க ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி கிளைண்ட்டு எடுக்க மாட்டேன்றாங்க, இல்லை அதை வந்து தள்ளி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கிறதுனால வரக்கூடிய நன்மைகளை பற்றி அவங்ககிட்ட சொல்கிறோம். ஆனால் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்காட்டினா என்ன விளைவுகள் ஏற்படுன்றதை பற்றி நம்ம வந்து தெளிவாக கிளைண்ட்டுக்கு சொல்கிறதில்ல. அதனால தான் நிறைய கிளைண்ட்ஸ் வந்து பாலிசி எடுக்கிறதில்ல. ஸோ அதுக்காக தான் அந்த பதிவு. ஓகே, ஹெல்த் இன்சூரன்ஸை எடுக்கிறத வந்து நம்ம ஒரு சேவிங்ஸாக பார்க்குறதில்ல, அதை ஒரு எக்ஸ்பென்ஸாக, ஒரு செலவாக தான் பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறது உண்டு, சார் ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு பணம் பே பண்ணி ஒரு பெனிஃபிட்ஸ் இல்லை, இதே நாங்கள் வேறு இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டால் எங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேருக்கு தெரியாது, ஹெல்த் இன்சூரன்ஸ் தான் வந்து உங்களோட சேமிப்பின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை வந்து நம்ம நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறது வழக்கம். நம்ம கோல்டு வாங்குவோம், நம்ம லேண்ட்ஸ் வாங்குவோம், எஃப்டியில் போடுவோம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடுவோம். ஸோ இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நம்ம நிறைய வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது உண்டு. பட் ஆனால் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் நம்ம எடுக்கிறது இல்லை. ஸோ இன்கேஸ் ஏதாவது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம கஷ்டப்பட்டு சேமித்த இந்த கோல்டாக இருக்கட்டும், லேண்டாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து எஃப்டியாக இருக்கட்டும், what ever maybe உங்கள் சேவிங்ஸாக இருக்கட்டும், இந்த சேவிங்ஸ்லேருந்து எடுத்து தான் வந்து அந்த மெடிக்கலுக்காக நம்ம செலவு பண்ணணும். அப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா உங்களோட முழு சேமிப்பையும் என்ன பண்ணும், அது பாதுகாக்கும். நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியை வச்சு மட்டும் நீங்கள் உங்கள் ஹெல்த் எக்ஸ்பென்சஸை நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம், வேறு எந்த சேவிங்ஸையும் நீங்கள் தொடவே வேணாம். ஸோ அப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நமக்கு ஹெல்த் எக்ஸ்பென்சஸ் வரும்போது உங்களோட முழு சேவிங்ஸும் கரைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு உண்டான நன்மைகளை விட நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்காவிட்டால் நிறைய வந்து நமக்கு விளைவுகள் இருக்குது. ஸோ இதை வந்து உங்கள் கிளைண்ட்ஸ்கிட்ட கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்காதனால நிறைய குடும்பங்கள் வந்து இன்றைக்கி பண கஷ்டத்துலேயும் நிறைய அவங்க சேவிங்ஸ் வந்து இழந்தும் இருக்காங்க. ஸோ இந்த நிலை வந்து நம்ம கிளைண்ட்ஸ்க்கு ஏற்பட வேணாம். இந்த விஷயங்களை கிளியராக சொல்லி நிறைய பாலிசிஸ் எடுங்க. Thank you. Happy selling.